வாழ்க வளத்துடன். அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். எல்லாம் வல்ல இறைவனின் திருவடிகளை போற்றி பணிந்தும், யாதும் ஊரே யாவரும் கேளிர், தீதும் நன்றும் பிறர் தர வாரா என்கின்ற கணியன் பூங்குன்றனாரின் நிறைமொழியோடும் இன்றைய பதிவினை வழங்குகின்றேன். அனைவருக்கும் நவராத்திரி விழா நல்வாழ்த்துக்கள். எல்லாம் வல்ல அம்மையப்பர் அனைத்து உயிர்களுக்கும் இன்பத்தை வழங்கி அரவணைக்கட்டும் என்று வேண்டிக் கொண்டு இப்பதிவினை தொடர்கின்றேன். எதிர் வருகின்ற நவராத்திரி என்ற 9 நாள் இரவு நேர சக்தி வழிபாட்டை மையப்படுத்தி 9 நாட்களும் சில அடிப்படையான இறையியல் கருத்துக்களை உங்களுடன் பகிர விரும்புகின்றேன். இதன் அடிப்படையில் நவராத்திரி விழா தொடர்புடைய செய்திகளை வழங்க வேண்டும் என்று விரும்புகின்றேன். எனவே எதிர்வருகின்ற 9 பதிவுகளையும் வினா விடை வடிவில் அமைத்திருக்கின்றேன். என்னுடைய சிற்றறிவுக்கு எட்டிய வகையில் வினாக்களை எழுப்பி அதற்குரிய பொருத்தமான விடையை கூற முயற்சி செய்திருக்கின்றேன். திருவருள் வழிநடத்த செய்திகளை பிழையின்றி தொகுத்து வழங்குகின்றேன். நாளைய நாள் முதல் தினம் ஒரு வினா தினம் ஒரு விடை என்று பதிவுகள் அமையும் என்று கூறி இன்றைய பதிவினை நிறைவு செய்கின்றேன். எல்லோரும் இன்புற்றிருக்க நினைப்பதுவே அல்லாமல் வேறொன்றறியேன் பராபரமே என்கின்ற தாயுமான சுவாமிகளின் நிறைமொழியோடு இன்றைய பதிவினை நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளத்துடன்.